ராஜலிங்கம் சீத்தப்பட்டி கரூர் மாவட்டம் கரூருக்கு போகணும் டிஸ்பிளே மாற்ற போனேன் இது வண்டி ஓட்ட வண்டி ஓட்டிட்டு இது வீட்டுக்கு போனேன் வீட்டுக்கு போகிறப்ப காலை மேலே தூக்கி உக்காந்து ஓட்டுனேன் இதுக்கு மேல் அந்த மாதிரி ஓட்ட மாட்டேன் இது ஹெல்மெட்டு போட்டு கரெக்டாக ஓட்டுறேன் கால் போ காலை மேலே தூக்கி உட்கார வச்சு ஓட்டுனால போலீஸ் பிடிச்சாங்க போலீஸ் பிடிச்சு ஹெல்மெட் கொடுத்து நல்லா ஒழுக்கமாக ஓட்டணும் ஒழுக்கமாக போகணும் அப்பா ஓட்டணும் யாரும் ஓட்டக்கூடாது நான் தெரியாமல் ஓட்டிட்டேன் யாரும் அந்த மாதிரி ஓட்டக்கூடாது எல்லாரும் நல்லபடியாக இருக்கும்